ஏட்டி இது தலையை என்னன்னு போட்டு வச்சிருக்கா? எத்தனை வருஷம் ஆகுது இந்த எண்ணெய் தேய்ச்சி? பாட்டி என் முடியோட நேச்சரே அதுதான் பாட்டி, பார்க்க இப்படி தான் இருக்கு. நான் என்ன செய்யறதுக்கு? இனி ஸ்ட்ரைட்னிங் தான் பண்ணணும்னு இருக்கேன். ஏட்டி மக்களே, ஸ்ட்ரைட்னிங்லாம் என்னத்துக்கு? இந்த கல் இருக்கு கண்டியா கல், அதை அந்த முடிக்க நுனியில கெட்டி தொங்க விடு, முடி நீராயிரும். வீடு பாட்டி, நான் போட்டு வாங்கிட்டு வந்திருந்த மாதிரி என்ன சொல்லணும். சரி சரி போட்டு மக்களே இரு. காமினி, வர்ஷினி வா வந்து உட்காரு. சும்மா எல்லாரும் உட்காந்து கதை பேசிட்டு இருக்கோம், நீயும் ஜாயின் பண்ணிக்கோ. சரி சரி மாலினி உனக்கு தேய்ச்சாச்சு, வா காமினி நீ வந்து உட்காரு. நமக்கும் இந்த மாதிரி யாராவது எண்ணெய் தேய்ச்சி விட்டா எவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம அம்மா இருக்கும்போது நமக்கு இதை பண்ணாங்க. ஆனால் ஏ வர்ஷினி நீயும் வாம்மா வந்து எண்ணெய் தேய்ச்சிக்க வா, பாட்டி பக்கத்தில் வந்து உட்காரு. ஆமாம் ஆமாம், எண்ணெய் தேய்க்கிறதுக்கு இவியல் உள்ள போல அவ என்ன கிராமத்திலே பிறந்து வளர்ந்தா? நீ சும்மா இரு மித்ரா. முடிய பார்த்தாலே தெரியலையா எண்ணெய் தேய்ச்சி எத்தனை வருஷம் ஆகும். பாட்டி சும்மா இருங்க பாட்டி, அவங்க ஹேர் எவ்வளோ அழகா இருக்கு, அதை பார்த்து இப்படி சொல்றீங்க. ஏய் காமினி, நீ உன் வேலையை மட்டும் பாருடி, அடுத்தவங்களுக்கு வக்காலத்து வாங்கிட்டு தெரியாத. வந்துட்டாங்க அங்கேருந்து ஆதி மாமாவை மயக்கி போடுறதுக்கு. அப்படி என்னத்தை தான் காமிச்சு மயக்கினாலோ தெரியல. பாட்டி எனக்கும் எண்ணெய் வைக்கிறது எல்லாம் பிடிக்கும், ஆனால் எனக்கு உங்களை மாதிரி இப்படி எண்ணெய் வச்சு விடுறதுக்கு யாருமே இல்லை பாட்டி. என் அம்மா இருந்தாங்க, 8 வயசு வரைக்கும் என் கூட தான் இருந்தாங்க. அப்போ வரைக்கும் டெய்லி சாயங்காலம் என் அம்மா என் தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுவாங்க. அதுக்கப்புறம் என் அம்மா என் கூட இல்லை, அதனால எனக்கும் எண்ணெய் தேய்க்கணும்லாம் தோணலை. எங்கள் அம்மாவோட ஞாபகம் வருங்கிறதுக்காக நான் அதை கண்டுக்கவும் இல்லை. <laughs> நல்லா கொடுங்க பாட்டி, நீங்கள் கொடுக்குற கொடுப்பில் அவ ஓடியே போகணும். <laughs> ஐயோ பாவம் வர்ஷினி. அத்தை மருமகளை சரிதான் அத்தை, நீங்கள் நினைக்கிறது, நீங்கள் பேசுனது ரொம்ப தப்பு. அவள் எப்படி வருத்தப்பட்டுட்டு போகிறா பற்றியெல்லாம் ஆதி தான் சொன்னாளா அவளுக்கு யாருமே இல்லைன்னு. அப்படி இருக்கும்போது நாம் இப்படி பேசலாமா அவளை? பாட்டியம்மா நீங்கள் எவ்வளோ வயசானவங்க, நீங்கள் தானே சின்னவங்களுக்கு தப்பு பண்ணினாலும் அட்வைஸ் பண்ணணும். நீங்களே இப்படி பண்ணா எப்படி? ஆதி மாமா நம்மளெல்லாம் நம்பி தானே அவளை விட்டுட்டு போயிருக்காங்க. இப்படி பேசுறது.
அம்மு
ஆதி
பொண்டாட்டி, என்னாச்சு?
நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணேன் ஆதி, ப்ளீஸ் நாம இங்கே இருக்க வேணாம், நாம நம்ம வீட்டுக்கு போயிடலாம் மித்ரன், ப்ளீஸ்.
அம்மு என்னாச்சுடி? ஏன் உனக்கு இங்க இருக்க பிடிக்கல? யார் என்ன சொன்ன?
மித்ரன், இங்கே யாருமே என் கூட பேசவே இல்லை மித்ரன். நான் இங்கே தனியாக இருக்க மாதிரி இருக்கு. யாருக்கும் நான் பாரமாக இருக்க விரும்பலை மித்ரன். நான் எப்போவுமே தனியாக தான் இருந்திருக்கேன். ஆனால் எப்போவுமே தனியாக இருந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணதே இல்லை. ஆனால் இங்கே எல்லாருமே இருக்காங்க. ஆனாலும் யாருக்குமே எனக்கு பிடிக்கல. அவங்க பக்கம் இருந்து யோசிக்கிறப்போ நான் பண்ணதும் தப்பு தானே. அவங்க பேர் திடீர்னு ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்துட்டு இதுதான் அவங்க ஒய்ஃப் அப்படின்னு சொன்னால் எப்படி அவங்களால ஏற்றுக்க முடியும்?
அம்மு ரிலாக்ஸ் டி, ரிலாக்ஸ், பொறுமையாக பேசு.
அவங்க சைட்ல இருந்து பார்த்தா அவங்க பண்ணுறது நியாயமான ஒரு விஷயந்தான். என்ன இந்த வீட்டில் விட்டது கூட பெரிய விஷயந்தான். ஆனால் நான் அந்த சக்கரவர்த்தி வீட்டில் இருக்கும்போது எப்போவுமே எல்லாருமே என்ன ஒரு மாதிரி தான் பார்ப்பாங்க. ஆனால் இந்த வீட்டில் அந்த மாதிரியெல்லாம் இல்லை. ஏன் இஷ்டத்துக்கு இருக்க முடியுது. ஆனால் யாருமே என்கிட்ட பேசலை. என்னால் இங்கே இருக்க முடியாது. ப்ளீஸ் என்னை கூட்டிகிட்டு போயிடு ப்ளீஸ்.
அம்மு ப்ளீஸ் அம்மு, அழாதடி. நான் இனி உன்னை தனியாக விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன்.
மானசா, ஐயோ பாட்டி, பாட்டியை மன்னிச்சிருமா. நாங்கெல்லாம் அந்த கிராமத்தையே சுற்றி சுற்றி வளர்ந்தவங்கடா. உன் கூட ஒட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் உன்னை பிடிக்காமலாம் இல்லைம்மா. என்னோட ஒரே ஒரு பேரனோட பொண்டாட்டிமா நீ. உன்னை எனக்கு பிடிக்காமல் இருக்குமா? அழாத, நாங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ உன்னை கஷ்டப்படுத்திட்டோம். எங்களை மன்னிச்சிருமா.
ஏ பேத்தி, நீ சந்தோஷமா இருமா. இங்க யாரும் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டோம். நாங்க பேசாம இருந்ததுக்கும் என்ன காரணம்னா, நாங்க பேசுறது உனக்கு ஏதாவது பிடிக்காம போய் அதனால உங்களுக்குள்ள எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு தான் நாங்க பேசாம இருந்தோம். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. என்ன அது மட்டும் இல்லை, உங்களை பிடிக்கலன்னா நாங்க ஏன் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறோம். எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு தானே இருக்கோம். பாரு, எல்லாத்தையும் ஓடி ஓடி பண்ணிட்டு இருக்கோம். சந்தோஷமா இரு. இந்த வீட்டு மருமகனி, இந்த வீட்டோட வாரிசையும் பேரு, அவனுக்கு மனைவியா வரப்போற ஒண்ணு எப்படி நாங்க வெறுத்து ஒதுக்கி வைப்போம்? ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் நல்லபடியா நடக்கும். ஆதி, அப்புறமா கல்யாணத்துக்கு தேவையான ஜுவல்ஸ் ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணுமே. ஐயோ தாத்தா, எல்லாம் என் ஒய்ஃப்க்கு நானே பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்துட்டேன்.
இப்போதான் நிம்மதியாக இருக்கு ஆதி. நாள் நெருங்கிட்டே இருக்கு, என்ன வாங்கலேன்னு மனசுக்குள்ளே ஓடிட்டே இருந்து என்னதோ நீ வாங்கிட்டே வந்துட்டா. என்ன விடுங்க, யாராச்சும் பார்த்துட்டு போகிறாங்க.
யாரு பார்த்தா என்ன, என்னோட பொண்டாட்டி நான் பிடிச்சிருக்கேன். அதோட இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்க, உன்னை விட்டுட்டு போக மனசே இல்லை.
சேலையில் நிலவை அறிந்தேன், காலிலே சிறகை அறிந்தேன், கனவிலே காதலி என்று நேரில் அறிந்தேன்.
திருடனே உன்னை அறிந்தேன், திருடினாய் என்னை அறிந்தேன், இன்னும் நீ திருடத்தானே ஆசை அறிந்தேன்.
என் பக்கம் உன்னை அறிந்தேன், பல சிக்கல் உன்னால் அறிந்தேன்.
நான் தென்றல் உன்னை அறிந்தேன், அதில் கூசும் பெண்மை அறிந்தேன்.
நீ நடமாடும் திராட்சை தோட்டம் எதிரில் அறிந்தேன்.
பாட்டியம்மா, என்னாச்சு? எதுக்கு இப்படி டல்லாக இருக்கீங்க? ஏதாவது பிரச்சனையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. அட சொல்லுங்க பாட்டி, உங்கள் முகத்தை பார்த்தாலே தெரியுதே. அது ஒன்றும் இல்லைம்மா, கோயில் திருவிழாவில் குடும்ப வாரிசு எல்லாருமே விளக்கேற்றணும். அதனால தான் எனக்கு என்னமோ மனசு வலியாக இருக்குது. எதுக்கு பாட்டியம்மா, எல்லாரும் தான் இருக்காங்களே. எல்லா குடும்பத்தையும் ஒன்றா பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இந்த மாதிரியெல்லாம் பார்த்ததே இல்லை. இந்த மாதிரி எல்லார் கூட இருக்கும்போது கலகலன்னு மனசே ரொம்ப லேசாக இருக்க மாதிரி இருக்கு பாட்டி.
ஏம்மா நீ இந்த மாதிரிலாம் குடும்பத்துக்குள்ள இருந்ததே இல்லையா?
இல்லை, எனக்கு அந்த மாதிரி யாருமே இல்லை. ஏம்மா அப்படி சொல்கிற? உங்கள் அப்பா அம்மாவுக்கு?
ஏய் கங்கா, இங்க பாரு, ஒருத்தங்களுக்கு யாருமே இல்லை அப்படின்னு நம்ம கேட்கறத விட்டுட்டு நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்லணும். அவ கஷ்டப்பட்டு வந்திருப்பா. அவளோட கடந்த காலத்தை பத்தி எல்லாம் நீ ஏன் கேக்குற?
ஐயோ தாத்தா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு அதுலலாம் பெருசாக வருத்தம் இல்லை. எங்கள் அம்மா மட்டும்தான் எனக்கு. எங்கள் அம்மா இப்போ இல்லை, நான் மட்டும்தான். இதில் என்ன பெருசாக வருத்தம் இருக்குது? ஆனால் என்னன்னா, இந்த ஒரு வாரம் எல்லார் கூடயும் இருக்கும்போது தான் எனக்கும் ஃபேமிலி இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு ஒரு ஆசை. ஏய் பேத்தி, கவலைப்படாத. நீ என் பேரனோட பொண்டாட்டி. இந்த மொத்த குடும்பமும் உன்னோடது தான். அப்புறம் என்ன? ஆமாம் பாட்டி. சரி சரி, அதெல்லாம் விடுங்க. நீங்கள் எதுக்காக வருத்தமாக இருக்கீங்க அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். என்னாச்சு? அது இல்லை மக்களே, குடும்ப வாரிசு எல்லாரும் இருக்காங்க, என் பொண்ணை தவிர. எனக்கு ஒரு பொண்ணு இருந்தா, தேவா. அவ கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா. ஆனால் இப்போ வரைக்கும் அவ எங்கே இருக்கா என்ன ஆனான்னு ஒன்றுமே தெரியலடா. அதனால தான் இத்தனை வருஷத்தில் அவளுக்கு ஒரு வாட்டி கூட அப்பா அம்மாவை பார்க்கணுன்னு தோணவே இல்லை. அதுதான் எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அத்தை, ஒருவேளை நீங்கள் இன்னும் அவ மேலே கோவமாக இருக்கிறதா நினச்சிட்டு வரலையே என்னமோ. விடுங்க அத்தை, மனசை போட்டு கஷ்டப்படுத்தாதீங்க. என்னம்மா சொல்கிற நீ? ஒரு ஒரு பெத்த தாயை பார்த்து ஒரு வாட்டி எவ்வளோ கோபம் இருந்தாலும் மன்னிப்பு கேட்கலாம். இல்லைன்னா இதுதான் என் பொண்ணு, இதுதான் என் பையன், இதுதான் என் புருஷன் அப்படின்னு என்கிட்ட கூட்டிட்டு வந்து காட்டியிருக்கலாம்ல. இப்படி எந்த தொடர்புமே இல்லாமல் இருந்தால் என்னம்மா பண்ணுறது?
விடுங்க அத்தை. நம்ம தேவா இந்நேரத்துக்கு எங்கேயாவது ஃபாரினுக்கு போய் செட்டில் ஆகிட்டு இருப்பா. அங்கே குடும்பம் குட்டின்னு சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருப்பா. அவள் அப்படியே இருக்கட்டுமே, எப்படியோ அவள் சந்தோஷமாக வாழணும், அது போதும் நமக்கு. ஆனால் குலதெய்வம் கோயிலில் விளக்கு ஏற்றுறதுக்கு அவ சைட்லேருந்து யாருமே இல்லையே, அதை நினைக்கும் போது கஷ்டமாக இருக்குது. மற்றபடி ஒன்றும் இல்லை.
என்ன இங்க எல்லாரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஒன்றும் டிஸ்கஸ் பண்ணலை. என் பொண்ணை பற்றி தான், அவளை பற்றி தான் பேசினா உனக்கு பிடிக்காதே, அப்புறம் என்ன?
அப்படியெல்லாம் இல்லையே, யார் சொன்னாங்க?
அப்புறம் என் பொண்ணு எங்கே இருக்கான்னு கண்டுபிடிச்சி கொடுடா. என் பொண்ணையும் பேர குழந்தையும் பார்த்துட்டு தான் போகணுன்னு எனக்கு எனக்கு ஏக்கமாக இருக்குடா.
அம்மா கங்கா, என்னத்துக்கு இப்படி ஆவேசப்படுதா? கொஞ்சம் சும்மா இரு.
ஐயோ பாட்டி எவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்க.
பாட்டி நீங்க பார்க்கணும் தான். உங்க பேர குழந்தைய உங்ககிட்ட கொண்டு சேர்க்கறதுக்கு, ஐ மீன் உங்க கண்ணு முன்னாடி நிப்பாட்டுறதுக்கு நான் ரெடி தான். ஆனா உங்க பேர குழந்தை அதுக்கு சம்மதிக்கணுமே.
இவர் நம்மளை தான் சொல்கிறாரு.
சீ பொண்டாட்டி, இப்போவாது அவங்க கிட்ட சொல்லியிருக்கலாம்ல நான் தான் உங்க பேத்தி அப்படின்னு. ஏண்டி அவங்கள இவ்வளோ கஷ்டப்படுத்துற?
இல்லைங்க, அவங்க பொண்ணு எங்கேயோ ஒரு இடத்துல சந்தோஷமாக இருக்காங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நான் எங்கே வந்து உங்கள் பொண்ணு உயிரோட இல்லைன்னு அவங்க கிட்ட சொல்லி கஷ்டப்படுத்தணும்?
ஏய், ஆனா நீ ஏன் இப்படி அவங்க கூட இருந்து விலகி நிக்கணும்? நீ தான் அவங்க பேத்தின்னு தெரிஞ்சா அவங்க உன்னை தலைக்கு மேல தூங்கி வச்சு தாங்குவாங்கடி.
இப்போவும் அவங்க பேரனோட பொண்டாட்டி அப்படின்னு என்னை தாங்க தான் செய்கிறாங்க. இப்படியே இருக்கட்டும், பெருசாக எதையும் பண்ண வேணாம், விட்டுருங்க.
சொன்னா நீ புரிஞ்சுக்கவே மாட்ட. இதுக்கு மேல நான் என்ன பண்றது?
நீங்கள் கோவப்பட்டாலும் சரி, நான் சொல்லவே மாட்டேன். ஐயோ விடிஞ்சாச்சு. இன்னைக்கு மேரேஜ் வேற சொல்லியிருக்காங்க, ரொம்ப பயமாக இருக்கே. ஆனால் நமக்குன்னு யாருமே இல்லையே. மிருதுளா யாழினியும் கூப்பிடலை, கூப்பிடவும் முடியாது. 1 இயரில் பிரிஞ்சு போகிற கல்யாணத்துக்கு அவங்களெல்லாம் கூப்பிட்டு நாம ஏன் கஷ்டப்படுத்தணும்? கடவுளே, நீ விட்ட வழி எல்லாம் உண்மையிலேயே பழிய போடுறேன். எனக்கு எதனாலும் நீயே பார்த்துக்கோ. மிருதுளா, வர்ஷிமா, நாங்கள் தான் வந்துட்டோம்ல, அழாத. வர்ஷிமா அழாதடி, கல்யாண நாள் அதுவுமா இப்படி அழுதுட்டு இருப்பாங்க? நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் மிருதுளா. அதான் வந்துட்டேன்ல, இனிமே உன் கூடவே இங்கேயே இருப்பேன், சரியா?
சண்டைகள் போடவும் பெண் வந்து கூடவும் ஆம் காரணம் தந்தாயே. வண்ணங்கள் நானே நீ தூரிகையே எந்த
ஏழுமா அண்ணா, உங்களுக்கெல்லாம்
மேடம், உங்களுக்கு கல்யாணங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா நீ சொல்லி தெரியாது.
அது எப்படி தெரிஞ்சது?
இத்தனை நாளா அமுக்கமா இருந்துட்டே நம்ம பாசையே லவ் பண்ணிருக்க. அவருக்கு பிஏ ஆகும்போது கூட ஒரு வார்த்தை எங்ககிட்ட சொல்லியடி நீ. இப்ப பாரு, அவரே எங்களை டைரக்டா கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ணிருக்காரு. ஆனா அப்ப கூட உனக்கு எங்களை கூப்பிடணும்னு தோணல.
மிருதுளா, யாழினி, சாரிடி.
சாரி எல்லாம் எதுக்கு செல்லம், நாங்க தான் வந்துட்டோம்ல, நீ எதையும் நினைச்சு ஃபீல் பண்ணாத. இனிமேலாம் நாங்க பாத்துக்கிறோம்.
ஆனால் இவங்க, நான் இவங்கள பார்த்ததே இல்லையே.
தங்கச்சிமா, இது சாகர், ஷோபாவோட ஹஸ்பண்ட்.
ஓ, வாங்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் சிஸ்டர், நீங்க நல்லா இருக்கீங்களா?
வர்ஷிக்குட்டி, நாங்க பேக்கெல்லாம் உள்ள வச்சிட்டு இருக்கோம், நீ சீக்கிரமா வா, ரெடி ஆகணும். பியூட்டிஷியன்லாம் இப்போ வந்துருவாங்க.
ஆ சரி மிருதுளா. எதுக்காக அவங்களெல்லாம் கூப்பிட்டீங்க?
அப்போ அவங்க வந்தது உனக்கு சந்தோஷம் இல்லையா? பதில் சொல்லு மானசா.
அவங்க வந்தது சந்தோஷம்தான். ஆனால்
இங்க பாரு மானசா, யார்கிட்டயும் சொல்லலைனாலும் உனக்கு இருக்கிற ரெண்டே சொந்தம் அவங்க ரெண்டு பேர் தானே. அப்போ அவங்க கிட்ட நான் சொல்லணும்ல. உன்னை ஹாப்பியா பார்த்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு தானே. பட் நீ ஃபீல் பண்ணாத. இப்போ அவங்க ரெண்டு பேரும் நாம லவ் பண்ணிட்டு இருக்கிறதா நினைச்சிட்டு இருக்காங்க. இங்க பாரு, அவங்க இப்படி நினைப்பாங்களோ அப்படி நினைப்பாங்களோலாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காத. ஒன்னு நினைச்சு ஹாப்பியா இருக்காங்கல்ல, எதுக்கு எல்லாத்தையும் போட்டு கிளப்பிட்டு இருக்க?
ஆனால் வேற யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது.
தெரிஞ்சாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனாலும் ஆஃபீஸ்ல யாருக்கும் தெரியாம பாத்துக்கிறேன்.
ஆனால் ரொம்ப thanks
எதுக்கு?
அவங்க ரெண்டு பேரையும் வர வச்சதுக்கு.
விடு அம்மு, எனக்கு எப்பவுமே நீ ஹாப்பியா இருக்கணும். உன்னோட சந்தோஷத்துக்காக நான் என்ன வேணாலும் பண்ண வேண்டி. சரி, கல்யாணத்துக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு. என் அழகு பொண்டாட்டி சீக்கிரமா போய் கிளம்பி வந்துருவீங்களா? அப்புறம் நான் உங்க கழுத்துல தாலி கட்டுவேன்.
ஏங்க மித்ரன், சும்மா இருங்க.
சும்மா தானடி இருக்கேன்.
ம் ம்.